அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிந்ததும் அறியாததும் என்ற நிகழ்ச்சியினூடாக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் ஆர் ஹிக்மா பானு. நான் போன வீடியோவில் ஒரு கொஷின் கேட்டேன். அதுக்கான ஆன்சரை கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணியும் கொஞ்சம் பேர் ப்ரைவேட்டாகவும் போட்டிருந்தீங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ண எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் அறிவே உண்மையான சக்தின்னு நிரூபித்த ஒரு பெண், இரு நோபல் பிரைஸ் வென்ற ஒரே விஞ்ஞானி, ரேடியோ ஆக்டிவிட்டி உலகத்தையே மாற்றிய அந்த அதிசய பெண் யார் தெரியுமா? அவங்க தான் மேரி கியூரி. இன்னைக்கு இந்த வீடியோவில் அவங்க வாழ்க்கை சாதனைகள், நம்ம வாழ்க்கைக்கு தர்ற லெசன் எல்லாத்தையுமே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் ஒரு கேள்வி கேட்பேன். அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேரி கியூரி உலக அறிவியல் வரலாற்றில் அழியாத இடம் பெற்ற ஒரு மகத்தான விஞ்ஞானி. பெண்களுக்கு சம உரிமை இல்லைன்னு சொல்கிற அந்த காலத்தில் தன்னோட அறிவு, உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையால் உலகத்தையே வியக்க வைத்தவர் தான் இந்த மேரி கியூரி. மேரி கியூரி 1867ஆம் ஆண்டு போலந்து நாட்டில் பிறந்திருக்காரு. அவரோட உண்மை பேர் என்னன்னா மரியா ஸ்க்லோடோஸ்கா. இவங்க சின்ன வயசுல இருந்தே கல்வியில் ரொம்ப இன்ட்ரெஸ்டானவங்க. குடும்ப வறுமை, தாயின் இழப்பு போன்ற பல கஷ்டங்களையும் தாண்டி சாதிச்சு வந்தவங்க தான் இவங்க. அந்த காலத்தில் பெண்களுக்கு உயர்கல்வி பெற அனுமதி இல்லை. அதனால் தன்னோட கனவை நனவாக்க பாரிஸ் நகரில் இருக்கிற சொர்போன் பல்கலைக்கழகத்தில் ஜொயின் ஆகி படிச்சிருக்காங்க. அங்கே அவங்க கடுமையான வறுமை, தனிமை, பசியையும் எதிர்கொண்டிருக்காங்க. பிறகு பேரி கியூரின்ற விஞ்ஞானியை திருமணம் செஞ்சு கொண்டார். இரண்டு பேரும் சேர்ந்து ஆய்வு செஞ்சாங்க. அவங்களோட கடின உழைப்பின் விளைவாக பொலோனியம் மற்றும் ரேடியம்னு சொல்கிற புதிய தனிமங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக ரேடியோ ஆக்டிவிட்டின்னு சொல்கிற புதிய அறிவியல் துறைக்கு அடித்தளம் அமைஞ்சுது. 1903ஆம் ஆண்டு இயற்பியல் துறையில் நோபல் பிரைஸ் பெற்றார். 1911ஆம் ஆண்டு வேதியியல் துறையில் மீண்டும் நோபல் பிரைஸ் பெற்றார். இரண்டு நோபல் பிரைஸ் பெற்ற ஒரே பெண் விஞ்ஞானின்ற பெருமையை மேரி கியூரி பெற்றிருக்காரு. உலகமே அவரை மதித்து பாராட்டியிருக்கு. முதலாவது உலகப் போரின் போது எக்ஸ்ரே இயந்திரங்களை பயன்படுத்தி காயமடைந்த சிப்பாய்களோட உயிர்களை காப்பாற்றிருக்காங்க. பணம், புகழ் அனைத்தையும் விட மனித சேவையே முக்கியம்னு வாழ்ந்தவங்க தான் மேரி கியூரி.
தொடர்ந்த ரேடியேஷன் ஆய்வுகளின் காரணமாக அவரது உடல் நலன் பாதிக்கப்பட்டது. இருப்பினும் அறிவியலுக்கான தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்த மேரி கியூரி 1934ஆம் ஆண்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். ஆனால் அவரோட சாதனைகள் இன்னைக்கு வர மனித குலத்துக்கு வழிகாட்டியாக விளங்குது. மேரி கியூரி வாழ்க்கை நமக்கு சொல்லித்தர்ற மிக பெரிய பாடம் என்ன தெரியுமா? சூழ்நிலை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் உழைப்பு, அறிவு, நம்பிக்கை இருந்தால் உலகமே உங்களை தடுக்க முடியாது. மேரி கியூரி சொன்ன வார்த்தை என்னன்னா, "Nothing in life is to be feared, it is only to be understood." பயப்படாதீங்க, புரிஞ்சிக்க கற்றுக்கோங்க. இந்த வீடியோ ஒரு பெண்ணுக்கு மட்டுமில்லை, ஒவ்வொரு கனவு கொண்ட மனசுக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சால் வீடியோ ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய இம்பார்ட்டண்டான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கணும்னா RNBF TV சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.